Om Sairam. என் அன்பு குழந்தையை, உனக்கு தெரியுமா தங்கமே, உனக்கு தெரியுமா? ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறிந்து போய்விடும். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் அந்த பழைய நிலைமைக்கு வர முடியாது. உன் சாயி என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று தெரியுமா? வீசப்படும் கல்லில் பேசப்படும் சொல்லிலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா கல் உயிரை கொன்றுவிடும், சொல் உயிரோடு கொன்றுவிடும். நீ இந்த சிக்கலில் இப்போது மாட்டிக்கொண்டிருக்கிறாய், எனக்கு தெரியும். எதில் அடிபட்டு கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். கல்லால் வீசப்பட்டு விட்டாய். இப்போது சொல்கிறேன் கேள். வார்த்தைகளை உதிர்த்து விடாதே. அமைதியாக இரு, கவனமாக இரு, கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு. சாயி சொல்வதை கேட்பாய்தானே? கேட்டால் நிச்சயம் உனக்கான வழியை பிறக்கச் செய்வேன். நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்கு நான் வழி செய்து விடுவேன். கொஞ்சம் பொறுத்திரு. உன் வாழ்க்கையில் நீ உயரும் வரை கொஞ்சம் காதை பொத்திக்கோயே, உயர்ந்து விடுவாய். ஆனாலும் ஒன்றை சொல்கிறேன், உயர்ந்த பிறகு உன் வாயை பொத்திக் கொள்ள வேண்டும். அமைதிதான் தேவை. செய்வதை துணிந்து செய், தப்பில்லை. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதே இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய்? மனதில் பாரம் வேண்டாம் தங்கமே. பாரத்தை இருந்தால் தூக்கி போட்டுவிடு. இங்கு பிறந்த எல்லோருக்கும் ஒவ்வொரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கோ. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதிர்பார்க்கக்கூடாது. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை உயர்த்திக்கொள் தங்கமே. கூடிய விரைவில் உன் முகத்தில் புன்னகையோடு என்னை நோக்கி, அப்பா நான் வேண்டியதை விட அதிகமாகவே கொடுத்து விட்டீர்கள் என்று நன்றி உரைக்கப் போகிறாய். எப்போது தெரியுமா? கூடிய விரைவில் என்றால் இன்னும் இரண்டே நாட்களில். இருபத்தஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு வரை பொறுத்திரு. உனக்கு இரட்டிப்பு நல்ல செய்திகள், நன்மைக்கான செய்திகள், நல்ல செய்திகள் உன்னை கிடைக்கச் செய்வேன். காரணமில்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன்.
வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். இன்னும் இரண்டு நாட்கள் பொறுத்திரு. ஒளிப்பட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும் தங்கமே. சிலருடைய மாற்றத்தாலும் சிலருடைய ஏமாற்றத்தாலும் நீ வலியை தாங்கிக் கொண்டு வருகிறாய். இன்னும் இரண்டு நாளில் அந்த மாற்றம் அனைத்தும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்கப் போகிறேன். தைரியமாக இரு தங்கமே. உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவாகவில்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் உடனடியாக முடியுமா சொல்? அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழம்பி தவிக்கிறாய். இடையில் மாறும். எதை கண்டும் பயப்படக்கூடாது. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும். அது என் பொறுப்பு. உன் புதிய திட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இரு, கொஞ்சம் பொறுமையாக இரு. ஆனால் என் பிள்ளை, நீ நம்பிக்கையோடு இருக்கிறாய். நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ தோல்வியை பலமுறை பார்த்து விட்டாய். வெற்றி உனக்கு சில முறைதான் என்றாலும் அது உனக்கு மிகப்பெரியாக வெற்றியாக அமையும். அமைத்து விடுவேன். நீ வெற்றி பெறுவது உறுதி என் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை விரும்பிய துணையுடன் இன்னும் இரண்டு நாட்களில் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். சந்தோஷமாக காத்திரு. அதனால் தான் இரட்டிப்பு நற்செய்திகள் என்று சொன்னேன். விருப்பப்பட்ட வாழ்க்கை ஒன்று, விரும்பிய துணை ஒன்று, சந்தோஷம்தானே. நீ இழந்தவைகளை எல்லாம் நான் உனக்கு தந்து விடுவேன். அதே நேரம் இதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை உன்னை அறியச் செய்வேன். மீண்டும் அந்த தவறுகளை செய்யாமல் இரு. ஒன்று இல்லாத போதுதான் அதன் அருமை தெரியும். இருக்கும்போது அதன் அருமை தெரியாது. இப்போது உன்னோடு இருப்பவைகளையும் அருமையும் இனிமேல் உன்னிடம் வந்து சேரப்போவதும் அருமைகளையும் புரிந்து நடந்துக்கோ. இழந்ததை பெறுவாய். உன் கோபத்தை ஒருபோதும் வேறு எதிலும் காண்பிக்காதே. எதையும் வீணாக்கக்கூடாது. கிடைக்கும் ஒன்றின் அருமையை உணர்ந்துக்கோ. உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு மனிதனின் அருமையை உணர்ந்துக்கோ. நான் உனக்கு தருவதை பத்திரமாக வச்சுக்கோ. என்ன தங்கமே, கண்டிப்பாக இன்னும் இரண்டு நாட்களில் நிச்சயம் நிறைவேறும். எதற்கும் கலங்கக்கூடாது. நீ வேண்டியது நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன்.
நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும்னு உன்னுடைய நம்பிக்கை சொல்கிறது தானே. பின்னென்ன தங்கமே, அந்த நம்பிக்கை தான் வேண்டும். பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். யார் கூடவும் சண்டை போடவோ இனி சமாதானமாகவோ நான் விரும்பவில்லை. நீ சரியாகத்தான் இருக்கிறாய். நீ தப்பானவங்களாக இருந்துட்டு போய்விட்டால் நல்லது என்று நினைக்கக்கூடாது. வாக்குவாதம் பண்ணுவதால் நல்ல வழி கிடைச்சிருமா என்ன? இல்லையே. வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வீண் வாதமே வேண்டாம், வாதமே வேண்டாம். யாருமே ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க மாட்டாங்க. இது புரியாமல் அளவிற்கு அதிகமாக அன்பு வைத்து கொண்டிருக்கிறாய். அந்த அன்பு தான் கொடுமையானது, கொடுமையிலும் கொடுமை. போராடி தோற்றுப்பார், தப்பில்லை. உன்னை ஜெயித்தவனும் உன்னை நிச்சயமாக மறக்க மாட்டான். எதிரியிடம் கூட சமரசம் செய்து கொள்ளலாம், ஆனால் ஒருபோதும் காரியவாதியுடன் செய்து கொள்ளாதே. அவன் எந்த ஒரு கணத்தையும் ஆயுதமாக்கி உன் வாழ்க்கையை சூறையாடி விடுவான். இதுதான் நிதர்சனமான உண்மை. காரியவாதிகளின் கபட நாடகமே அதுதான். உதவிகள் செய்து யாருக்கானும் உதவிகள் செய்துவார். வழிப்போக்கன் கூட உறவினராக நிச்சயமாக மாறுவார்கள். உதவிகளை கேட்டுப்பார். இரத்த உறவுகள் கூட எட்டி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். இவ்வளவுதான் உலகம் தங்கமே. உலகத்தை பற்றி தெரிந்துதானே கொண்டிருக்கிறாய். தவறி போனதை பற்றி கவலைப்படாதே, அது திரும்ப வராது. உள்ளதை உள்ளபடி ஏற்கும் பக்குவம் உனக்கு இருந்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்வது புரிகிறதா? காலையில் மலர்ந்து மாலையில் உதிர்வதால் மலர்கள் வருந்துவதில்லை. காற்று புகவில்லை என்றால் வெறும் குச்சி என புல்லாங்குழல் வருத்தப்படுவதே இல்லை. உண்மைதானே தங்கமே? கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். உனக்கானதை செய்து கொடுக்கிறேன். என் திருப்பாதத்தை மட்டும் பற்றிக்கொள். உன் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி பெறும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.